புதுக்கோட்டை மாநகர் ராஜகோபாலபுரம் மூன்றாம் வீதியில் புதிதாக அல் மதீனா ஜும்முஆ பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவினை மாவட்ட அரசு ஹாஜி சதக்கத்துல்லா கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் அப்பகுதியில் இந்த பள்ளிவாசல் திறக்கப்பட்டதை தொடர்ந்து மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அப்பகுதியை சேர்ந்த அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஜீனி, பூ, பிஸ்கட், பழ வகைகள், சாக்லேட், வெற்றிலைப்பாக்கு, பேரிச்சம்பழம் உள்ளிட்டவை தட்டில் வைத்து ஊர்வலமாக சீரெடுத்து பள்ளி வாசலுக்கு வந்தனர். அப்பொழுது பள்ளி வாசலில் இருந்த இஸ்லாமியர்கள் அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் எடுத்து வந்த சீர்தட்டினை பள்ளி வாசலின் தலைவர் ஏற்றுக்கொண்டு பின்னர் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்று அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தஹியத்துல் மஸ்ஜித் இரண்டு ரக்காத் நஃபில் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் நியத்து வச்சு தஹியத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுக்கங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பம்.
நம்முடைய மஹல்லாவில் ஒரு நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பொறுப்பேற்று பொறுப்பேற்றதிலிருந்து பல தியாகங்களை மேற்கொண்டு சீரும் சிறப்புடனும்
அடுத்து
ஒண்ணுமே தெரியல.
அடுத்து புதிய பள்ளிவாசல்
இருங்க இருங்க வரட்டும்.
அடுத்து வரவேற்புரை சங்கை மிகு
உள்ளுக்கு வாங்கம்மா.
எங்களுடைய மஹல்லாவின் செயலாளர் பாபுஜான் அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இந்த கத்தாத் என்ற பறவை தான் முட்டை இடுவதற்காக வேண்டி தோண்டிக் கொள்கின்ற ஒரு சிறிய குழி அல்லது ஒரு சிறிய கூடு, அதற்காக வேண்டி.
திருநாள் வந்து நம்முடைய தலைவர் எங்களோடு நட்போடும் நல்ல உறவோடும் இருக்கக்கூடிய எங்க மஹல்லாவின்.
على رسوله الكريم أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே என்பதற்குண்டான ஒரு எடுத்துக்காட்டு. எந்த இடத்தில் மஸ்ஜித் என்பது இருக்குமோ அதை சூழ்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக அருள் நிச்சயமாக தொடர்ச்சியாக கிடைக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மஸ்ஜித் அமைகிறது. காரணம், இந்த மஸ்ஜிதை உருவாகுவதற்கு எவர்கள் எல்லாம் எந்தெந்த விதத்தில் எல்லாம் முயற்சிகள் செய்கிறார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு சிறிய சிறிய முயற்சிக்கும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய வெகுமதி இருக்கிறது.
இந்த பகுதியில் ராஜகோபுரம் பள்ளிவாசல் திறப்பு விழா இன்று. இந்த திறப்பு விழாவிற்கு இந்த பகுதி மக்கள் அனைவரும், அதாவது அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து இன்னைக்கு இந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்காக கொண்டாடுவதற்காக சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. ஏன்னு கேட்டால் நாங்கள் எல்லாரும் சமூக நல்லிணக்கத்தோடு இருக்கிறோங்கிற காமிக்கிறதுக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்குது. ஆகவே எங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நாங்கள் இந்த ச மஹல்லாவின் காரணமாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி.